Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் பானுகோபனின் வீரத்தையும் மாயையையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். சூரியனின் தேர் போன்ற ஒரு தேரில் ஏறி வில்லேந்தி போருக்கு புறப்பட்டான் பானுகோபன். அவனைக் கண்டு தேவர்கள் அஞ்சினர். ஆயிரக்கணக்கான அம்புகளை பூதப்படையினர் மேல் தொடுத்தான் பானுகோபன். பூதப்படையினர் மரங்களையும் மலைகளையும் பெயர்த்தெடுத்து பானுகோபன் மீது வீசினர். மீண்டும் பல்லாயிரக்கணக்கில் கணைகளை பொழிந்து பூதர்கள் வீசிய மரங்களையும் மலைகளையும் தூளாக்கினான் பானுகோபன். போர்க்களத்தின் எல்லா பகுதிகளிலும் காற்றாடி போல் சுற்றிய சூரன் மகன் பானுகோபன் தனது கணைகளால் பூதப்படையினரை அழித்தான். பெயர் பெற்ற அசுரன் பானுகோபன் விடுத்த கணைகள் பூதர்களின் தோள்களை துணித்திடும், கை மார்பு கால்களை துணிக்கும், நெருப்பு போல் விளங்கும் செஞ்சடையை உடைய தலையை துணிக்கும், கையில் உள்ள வாளை துணிக்கும், பூதர்களின் வாழ்நாளையே துணிக்கும். அதாவது பூதர்களை கொன்று அவர்களின் வாழ்நாளை முடிக்கும் என்கிறார். இந்த ஒரு காட்சியை தோளை துணிக்கும், கரத்தொடு துணிக்கும், மார்பை தாளை துணிக்கும், எரி குஞ்சி தலை துணிக்கும், வாளை துணிக்கும், அணி மெய்வய பூதர் வாழ்க்கை நாளை துணிக்கும் அசுரவிடு நாமவெங்கோல் என்று வர்ணிக்கிறார் கச்சியப்பர். ஒளி வீசி மின்னும் வேலாயுதத்தை உடைய கந்தவேள் அங்கு பாசறையில் உள்ளான். வீரவாகுவும் போர்க்களத்தின் பின்னால் உள்ளார். அவருக்கு எமது நிலை தெரியாது. மற்ற எவரும் எமது நிலையை உணரமாட்டார்கள். நாமும் இப்போது வலியிழந்து நிற்கிறோம். இங்கு தொடர்ந்து நிற்பதால் என்ன பயன் என்று பூதர்கள் பேசிக்கொண்டனர். மின்னும் புகர் வேலவன் அங்குளன் வீரவாகு பின்னின்றனன் இது உணரான் பிறராறு மற்றே முன்னின்ற நம்மை இவன் அட்டிடு மொயம்பிலேம் யாம் என்னிங்கு நிற்ப என பூதர் இரிந்து போனார் என்று பூதர்கள் பயந்து திரும்பிச் சென்ற காட்சியையும் கண்முன்னே காட்டுகிறார் கச்சியப்பர். பூதப்படையினர் வீரவாகு நின்ற திசையை நோக்கி ஓடத் தொடங்கினர். அதனைக் கண்டான் பூத சேனாதிபதி உக்கிரன். தண்டாயுதம் ஒன்றை தாங்கி உக்கிரன் பானுகோபனுடன் போரிட வந்தான். பானுகோபன் உக்கிரனின் உடல் முழுவதும் மூடும் வகையில் அம்புகளை தொடுத்தான். ஆனால் அவை உக்கிரனின் உடம்பை துளைக்க இயலாது கூர்மழுங்கின.
அம்புகள் பயனற்று போனதைக் கண்ட பானுகோபன் எழுவாயுதம் என்னும் படைக்கலத்தை ஏவினான். அது உக்கிரனை தாக்க வந்தது. அதனை உக்கிரன் தனது தண்டாயுதத்தால் உடைத்து தூளாக்கினான். பானுகோபனின் தேரில் பூட்டியிருந்த குதிரைகளை உக்கிரன் தண்டாயுதத்தால் அடித்து வீழ்த்தினான். பானுகோபன் மற்றொரு தேரில் ஏறி போரிட வந்தான். உக்கிரன் பானுகோபனை தேருடன் மேலே தூக்கி எறிந்தான். தேருடன் பானுகோபன் மேலே வருவதைக் கண்ட சூரியன் அஞ்சினான். ஏனெனில் தன்னை மீண்டும் சூரன் மகன் சிறைப்பிடிக்க வருவதாக எண்ணி சூரியன் அஞ்சினான் என்கிறார் கச்சியப்பர். மேலிருந்து கீழ் இறங்கிய பானுகோபன் உக்கிரனை பிடித்து தூக்கி மேலே ஏழு உலகங்களுக்கும் அப்பால் செல்லுமாறு எறிந்தான். அத்துடன் உக்கிரனை நோக்கி மூவிலை வேலொன்றை விடுத்தான். அது உக்கிரனின் உடலில் பாய்ந்து அப்பால் சென்றது. உக்கிரன் மயங்கி கீழே விழுந்தான். உக்கிரன் மயங்கி விழுந்ததைக் கண்ட தண்டி என்ற பூதத் தலைவன் பானுகோபனை எதிர்த்தான். தண்டியுடன் பினாக்கி என்ற பூதத் தலைவரும் சேர்ந்து சிறிது நேரம் பானுகோபனுடன் போரிட்டார். நவ வீரர்களில் ஒருவரான வீரகோளரி பானுகோபனை எதிர்த்தார். அவர் மீது பானுகோபன் நாராயண அஸ்திரத்தை ஏவினான். அதனால் வீரகோளரி மயங்கி விழுந்தார். அதனைக் கண்ட வீர மார்த்தாண்டர் மற்றும் வீரராக்கதர் இருவரும் பானுகோபனின் தேரோட்டியை வீழ்த்தி தேரையும் சிதைத்தனர். மற்றொரு தேரில் ஏறி பானுகோபன் கடுமையாக போர் செய்தான். அப்போது வீரவாகு அருகில் வந்தார். வீரவாகுவின் மீது ஆயிரக்கணக்கான அம்புகளை விடுத்து தாக்கினான் பானுகோபன். அவற்றை எளிதில் அப்புறப்படுத்தினார் வீரவாகு. தனது வில்லில் கோடிக்கணக்கான கணைகளை தொடுத்த வீரவாகு சர்வ சம்ஹார மூர்த்தியைப் போல் தோன்றினார். பானுகோபனின் தேரை தூளாக்கினார். பதினான்கு வைரக் கணைகளை தொடுத்து பானுகோபனின் வில்லை துண்டித்தார். பின்னர் வீரவாகு விடுத்த கணைகள் பானுகோபனின் மார்பை துளைத்தன. உதிரம் பெருக்கெடுத்தது. பானுகோபனின் அம்பரா தூணியை அறுத்தெறிந்தார் வீரவாகு. பானுகோபன் சிவபெருமானிடமிருந்து பெற்றிருந்த மோகனாஸ்திரத்தை பூசித்து ஏவினான். அதனால் நவ வீரர்களில் எண்மர் மயங்கி விழுந்தனர். பூதப்படையினரும் மயங்கினர். வீரவாகு அடுத்து விடுக்க வேண்டிய கணையை பற்றி சிறிது சிந்தித்தார். அந்த நேரத்தில் பானுகோபன் மயங்கி விழுந்த பூத வீரர்களின் மீது பல்லாயிரக்கணக்கான கணைகளை விடுத்து துளைத்தான்.
பானுகோபன் மோகனாஸ்திரத்தை விடுத்ததை தான் இருந்த இடத்திலிருந்தே அறிந்த கந்தவேள் அங்கிருந்தபடியே ஒரு மோகன அஸ்திரத்தை படைத்து விடுத்தார். அது பானுகோபன் விடுத்த மோகனாஸ்திரத்தை வலுவிழக்கச் செய்தது. பானுகோபன் விடுத்த மோகனாஸ்திரம் அவனிடமே திரும்பி வந்துவிட்டது. வீரவாகு பாசுபத அஸ்திரத்தை விடுக்க எண்ணினார். அதனை அறிந்தான் பானுகோபன். பாசுபதாஸ்திரம் தன்னை கொன்றுவிடும் என்பதை அறிந்திருந்த பானுகோபன் ஒரு மாய மந்திரத்தை உச்சரித்து வானில் மறைந்து விட்டான். அசுரப்படைகள் கலங்கி புறமுதுகிட்டு ஓடின. வானில் மறைந்த பானுகோபன் தன் நகரத்திற்கு திரும்பினான். பாசுபத அஸ்திரத்துக்கு அஞ்சி ஓடி வந்த பானுகோபன் சுற்றமாக கருதப்பட்ட அமைச்சர்களுடன் கலந்து பேச விரும்பவில்லை. போர்க்கலையில் சிறந்த படைத்தலைவர்களுடனும் பேச விரும்பவில்லை. யானையின் பகையாகிய சிங்கத்தின் பெயரிலான இருக்கையில் அமர்ந்திடவும் விரும்பவில்லை. நடனப் பெண்களின் ஆடலையும் காண விரும்பவில்லை. இசைக்கலையில் வல்லவர்களான பெண்களின் பாடலை கேட்பதில் மனம் பற்றவில்லை. ஊடல் கொண்டு பின்னர் கூடும் காதல் மாதரின் சேர்க்கையையும் நினைக்கவில்லை. பகைவரின் கணைக்கு எதிரில் நிற்க ஆற்றாது அஞ்சி வந்ததால் பானுகோபன் வெட்கமடைந்தான். மிகுந்த மன உளைச்சல் ஏற்பட்டது. அந்த உளைச்சல் வேறு எதிலும் மனதை பற்றவிடாமல் செய்தது. இந்த காட்சிகளையெல்லாம் கச்சியப்பர் மந்திர கிளையொடு மருவ வேண்டலன், தந்திரத் தமரொடும் சார்தல் வேண்டலன், சிந்துரத் தொல்பகை சென்னி போற்றிய இந்திர பெருந்தவி சிறுக்கை வேண்டலன், ஆடுறு மங்கையர் ஆடல் வெஃகலன், பாடுறு மங்கையர் பாடலில் பற்றலன், கூடுறு மங்கையர் குழாமும் நோக்கலன், ஊடுறு மங்கையர் புணர்ப்பும் உண்ணலன் என்று பானுகோபனின் மனதை அழகாய் சித்தரிக்கிறார் கச்சியப்பர். முதல் நாள் போரில் அனைத்தையும் இழந்து வெறுங்கையோடு இலங்கை புக்க ராவணனும் அதே நிலையில் இருந்தான். மாதிரம் எவையும் நோக்கான், வளநகர் நோக்கான், வந்த காதலர் தம்மை நோக்கான், கடல் பெரும் சேனை நோக்கான், தாதவிழ் கூந்தல் மாதர் தனித்தனி நோக்கத் தான் ஓர் பூதலன் என்னும் நங்கை தன்னையே நோக்கிப் புக்கான் என்றும், மந்திரச் சுற்றத்தாரும் வாழ்நுதல் சுற்றத்தாரும் தந்திரச் சுற்றத்தாரும் தன் கிளை சுற்றத்தாரும் எந்திரப் பொறியின் நிற்ப யாவரும் இன்றி தான் ஒரு சிந்துரக் களிறு கூடம் புக்கெனக் கோவில் புக்கான் என்று கம்பராமாயணத்தில் கம்பரும் இதையே நவில்கிறார். கம்பராமாயணத்தில் உள்ள இவ்விரு பாடல்களும் கருத்திலும் சொல்லாட்சி அமைப்பிலும் கச்சியப்பரின் கந்தபுராணத்து பாடல்களையே ஒத்திருக்கின்றன. போர்க்களத்திலிருந்து சூரனிடம் வந்த தூதுவர்கள் போரில் அசுரப்படையினர் அழிந்ததையும் பானுகோபன் அவமதிப்படைந்து திரும்பியதையும் உரைத்தனர். அடுத்த நாள் தானே நேரில் போருக்குச் செல்ல தீர்மானித்தான் சூரன். இப்பொழுது நீங்கள் செல்லுங்கள் என்று சூரன் தூதர்களிடம் கூறினான். அவர்கள் சூரனை வணங்கிச் சென்றனர். சூரன் அன்றிரவு வேறு எதனையும் கருதாது பகைவர்களை போரில் வென்று புகழ் பெறுவதில் காதல் மிக்கவனாய் கழித்தான். அதுநாள் வரை சூரன் மற்ற போகங்களில் காதல் கொண்டிருந்தான். சூரனின் இந்த நினைவை போதிர் இப்பொழுதெனப் புகரலும் பணிகுறா தூதுவர் போயினர். சூரனாம் அவுணர்கோன் ஏதிலார் தமை வென்றிசை புனைந்திடுதல் மேற்காதலாய் வைகினான் யாவதும் கருதலன் என்று சூரனின் மனநிலையை அழகாய் படம் பிடித்துக் காட்டுகிறார் கச்சியப்பர். நாளைய நிகழ்வில் தவத்தின் முதல்வன் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் பானுகோபனின் வீரத்தையும் மாயையையும் அத்துடன் பூதப்படைகளின் வீரத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.